ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் ஷார்வார் தமக்கு. Arannaamam ஆயிரத்தில் சிவபெருமானோட பெருமையை சொல்கிறதே மனதுக்கு இனியவர் உகந்தவர் அப்படின்லாம் சொல்லித்து, நமக்கு ஒருத்தரை பிடிக்கிறதுனா எப்போ பிடிக்கும் அப்படின்னா அவரோட குணத்தினால. நல்ல குணவானாக இருந்தால் அவரை கண்டால் எல்லாருக்கும் பிடிக்கும். இன்னொரு விதத்துலேயும் நமக்கு எல்லாரையும் பிடிக்கும். என்ன அப்படின்னா அவர்கள் மூலியமாக நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு ஏதானும் கிடைச்சிது அப்படின்னா அவர் கொடுக்குறார் அப்படின்னா அவரும் நமக்கு ரொம்ப மனசுக்கு உகந்தவராக இருப்பார். சிவபெருமான் அப்போ மனசுக்கு உகந்தவர், எல்லாருக்கும் பிடிச்சவர் அப்படின்னா எதனால அப்படின்னா ரெண்டு விதத்துலேயும், குணங்கள்லையா இருக்கட்டும் பெருமையிலையா இருக்கட்டும், எல்லா விதத்திலையும் சிறப்புடையவராக இருக்கிற, அதனாலே எல்லாருக்கும் பிடிக்கிறாப்புல இருக்குது. இதுக்கு மேலே ஆசுதோஷி அப்படின்னு கேட்டதை உடனே வரத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். சிவபெருமானோட பெருமைகளில் இந்த ஆசுதோஷி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ஒரு பேர். உடனே கேட்ட உடனே ஒரு யோஜனை கிடையாது, இதை கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்லாம் யோஜனை பண்ணி கொடுக்காத, எந்த ஒரு தயக்கமும் இல்லாத அடியார்களோட விருப்பத்தை வேண்டுதலை உடனே நிறைவேற்றக்கூடியவராக இருக்கார். அதனாலேயே எல்லாருக்கும் உகந்தவர்களாக இருக்கா. முன்னாலெல்லாம் பார்த்தோமே பல நாமங்களில் எத்தனை தேவர்கள்லேருந்து அசுரர்கள்லேருந்து எத்தனை பேர் அவரை வழிபட்டிருக்கா, பூஜை பண்ணியிருக்கா, வர வாங்கியிருக்கா அப்படின்னா அப்படி அத்தனை பேருக்கும் உகந்தவராக இருக்கார், மனதுக்கு உகந்தவராக இருக்கிறவர். அடுத்த 986வது திருநாமம் சொல்றது ஓம் சுரகணாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்னன்னா தேவர்கள் கூட்டங்களாக இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். சுரர்கள் சுரர்கள் தேவர்கள், கணங்கள்னா கூட்டம், இந்த தேவ கூட்டமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு. இவரே மகாதேவனாக இருக்கார், தேவர்களுக்கெல்லாம் தேவராக இருக்கார், தேவர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கார் அப்படின்லாம் சொல்லிட்டு, அப்போ தேவ கூட்டமாக இருக்கார்னு திருப்பி ஏன் சொல்லணும் அப்படின்னா, ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு தேவர்கள் இருக்கா இல்லையா, அந்த தேவர்களோட சக்தியாக இருக்கார். அந்த தேவர்கள் ஒவ்வொரு தேவர்கள் ஒவ்வொரு அருள் செய்கிறாப்புல இருக்குது, அவர்களுக்கு அந்த சக்தி இருக்குது. அந்த சக்தி எங்கேருந்து வருது, யார்கிட்டேருந்து வருது, எப்படி வருது, யார் கொடுக்குறா இவருக்கு?
அந்த தேவர்களுக்கெல்லாம் கொடுக்கறது, சக்தியை கொடுக்கறது இவர்தான். அப்படி இருந்து தேவர்களை வெறுமன ஆளாக மட்டும் இருந்தால் போருமா என்ன? இல்லையே, அவர்களால் ஒரு பயன் இருக்கணுமே, அவர்கள் ஒரு ஏதோ செயல் இருக்கணுமே. அப்படி அவர்களையும் இயக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறவர். அதனாலேயே இவர்கள் தேவ கூட்டமாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. அடுத்த 987வது திருநாமம் சொல்கிறது ஓம் விராமாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா ரொம்ப அழகான பொருள், பற்றிலிருந்து விலகி இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். பற்றற்றவர். பற்றற்றவரை என்னன்னு சொல்கிறோம் நம்ம? துறவி துறவின்னு சொல்கிறோம். இதுக்கு முன்னாலெல்லாம் தேவ கூட்டமாக இருக்கார்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மனதுக்கு உகந்தவராக இருக்கார். ஏன்னா இவர் அத்தனை பேருக்கும் வாரி வழங்குறதுனால அருள் பண்ணுறதுனால எல்லாம் சொல்லிட்டோம். அடுத்தது உடனேயே பற்றற்றவராக இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்? இத்தனை பண்ணினா கூட, இத்தனை எல்லாருக்கும் கொடுத்தா கூட நாம தான் கொடுத்தோம், நாம தான் பண்ணுறோம், நமக்கு தான் இந்த சக்தி இருக்குது அப்படின்னு எந்த விதமான ஒரு சிந்தனையும் இல்லாத, கர்வம் இல்லாத பற்றற்று இருக்கார். அதனால்தான் வள்ளுவர் சொல்றார், பற்றுக பற்றற்றான் தாளினை. நமக்கு அந்த பற்று தானே நம்மளை பாடாப்படுத்துறது. ஆனால் அந்த பற்றற்ற நிலையாக ஒரு சிறந்த துறவி மாதிரி இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அதனால் பற்றற்றிருக்கிற விராமாய நமஹா அப்படின்னு சொல்கிறது. சரி, அவர் அப்படி இருந்தால் நமக்கு என்ன சார் லாபம் அப்படின்னா, அப்படி பற்றற்றவரோட தாளை பற்றினோம் அப்படின்னா பற்று விடற்கு நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த அறியாமைங்கிற அஜ்ஞானம்ங்கிற பற்றெல்லாம் விடுறதுக்கு, அதனால் அவர் பற்றற்றவராக இருக்கார் அப்படின்னு. இப்போது நம்ம ஆசைப்பட்டு கேட்குறதெல்லாம் கொடுக்குறவராக மட்டும் இல்லை, அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியில் நமக்கு எது ரொம்ப முக்கியமோ அதை கொடுக்கக்கூடிய அந்த தெளிவு ஞானத்தை கொடுக்கக்கூடியவராகவும் இவர் இருக்கிறதுனால, இப்படி எதை கொடுத்தாலும் சரி, இந்த உலகத்துக்கு உண்டான பொருளை கொடுத்தாலும் சரி, அவ்வுலகத்துக்கு உண்டான அருளை கொடுத்தாலும் சரி, எதை கொடுத்தாலும் தான் தான் கொடுத்தான், தான் தான் சேர்ந்தவன் அப்படின்னு எதையும் ஒரு பெருமையை கொண்டாடிக்காத எல்லாத்துலேருந்தும் விலகி இருக்கார், பற்றற்று இருக்கார் அப்படின்னு. அப்படி ஒரு ஞானி என்ன பிடிக்கணும்? அதனால தான் விராமாய நமகான்னு சொல்லித்து அடுத்த 988வது திருநாமம் சொல்றது ஓம் சர்வசாதனாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, எல்லா பயன்களையும் கூட்டி வைப்பவர் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பொருள். எல்லா பொருளும் யாருக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன விருப்பமோ வேண்டுதலோ அத்தனையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னும், அது எல்லாத்தையும் நமக்கு சாதிச்சு கொடுக்கக்கூடியவர் அப்படின்னும் பொருள். இன்னொரு சிறப்பான பொருள் என்ன அப்படின்னா, எல்லா கர்மங்களும் எவரை அடைவதற்கு சாதனங்களோ அவர்.
சர்வசாதனாய நமஹா. எத்தனையோ விதமான சாதனையெல்லாம் இருக்கு இல்லையா? ஆன்மீகத்தில் பார்த்தோம் அப்படின்னா யோகத்தில், பிராணாயாமத்தில், இன்னுமே நம்ம கர்மானுஷ்டானங்களில் கர்ம, பக்தி, ஞானம் இப்படிலாம் பலவிதமான மார்க்கம் வழி சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இதில் எதில் போனாலும் அதை நாம் நம்பிக்கையோடு நாம் உபாசித்தோம் அப்படின்னா, செஞ்சோம் அப்படின்னா யாரை அடையிறோம்? ஏதோ ஒன்று அடையிறோம். நீங்கள் கர்மாவில் போகிறதே அடையிற இடம் ஒன்று, பக்தியில் போகிறதே அடையிற இடம் ஒன்று, ஞான மார்க்கத்தில் போகிறதே அடையிற இடம் ஒன்றுன்னு கிடையாது. ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊருக்கு ஆகாய மார்க்கமாகவும் போகலாம், இனிமேல் கார்லேயும் போகலாம், ரயில்லையும் போகலாம், இப்படி பலவிதமான மார்க்கம் இருக்குது. ஆனால் போய் சேர்ற ஊர் ஒன்றா தானே இருக்குது. அதை போல தான் நமக்கு பலவிதமான வழிகள் சொல்லப்பட்டாலும், உபாயங்கள் சொல்லப்பட்டாலும், மார்க்கங்கள் சொல்லப்பட்டாலும் அவரில் எதில் போனாலும் அடையக்கூடியது எது? இவரைத்தான். அப்படி எல்லா சாதனங்களாகவும் இவரே இருக்கார், அடையக்கூடிய பொருளாகவும் அவரே இருக்கார். அதுதான் அங்கே விசேஷம். இப்போ ஒரு ஊர் இருக்குது அப்படின்னா அந்த ஊருக்கு போகிறதுக்கு நாம் ஆகாய விமானமாக இருக்கட்டும், ரயிலாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், அந்த காரு, ரயில், பஸ்ஸு, ஆகாய விமானத்தை தானே அந்த ஊருன்னு சொல்லுவோம் மாட்டோம். இது தனி, போய் சேர அந்த ஊர் தனியோ இல்லையோ. ஆனால் இந்த இடத்துல என்ன, இவர்கிட்ட என்ன அப்படின்னார், அந்த போய் சேர சாதனமாகவும் இவரே இருக்கார், அந்த போய் சேர்ற அடையிற இடமாகவும் அவரே இருக்கார். அதனால் சர்வசாதனாய நமஹ அப்படின்னு சொல்லித்து இதில் எல்லா பயன்களையும் கூட்டி வைப்பார் அப்படின்னு சொல்லித்து இல்லையா? அதுக்கு உதாரணமாக தான் ஒரு லீலை, தனவானுக்கும் மதியுடையவனுக்கும் அருள் செய்த லீலை அப்படின்னு தியாகேச பெருமான்ட்ட. கடிகாபுரி கடிகாபுரி அப்படிங்கிற ஒரு ஊர், அதில் விஷாகன் அப்படின்னு ஒரு பெரிய பணக்காரர் இருக்கார், தனவான், குபேரன் மாதிரி சம்பத்தான் அவருக்கு. அப்படி பொருள் நிரம்பி இருக்குது. ஆனால் என்னன்னா மோகத்தில், மாயா மோகத்தில் அப்படி மூழ்கி இருக்கார். அதனால இத்தனை பொருள் இருந்தால் கூட ஒரு நயா பைசா ஒரு நல்லதுக்கு செலவழிக்க மாட்டார், ஒரு நல்ல காரியத்துக்கு கொடுக்க மாட்டார். அதே மாதிரி இப்படிலாம் இருக்கார். அவருக்கு இருக்கிறதுக்கு எவ்வளவோ செலவழிக்கலாம், எவ்வளவோ தர்ம காரியம் பண்ணலாம், நல்லது பண்ணலாம். இப்படியெல்லாம் நல்ல காரியம் பண்ணாத்தோடு இல்லை, தர்ம வழியில் செலவழிக்காத்தோடு இல்லை, இதுக்கு நேர் விரோதமாக வேண்டாத விஷயத்தெல்லாம் செலவழிச்சிருந்தார். சூதாட்டம், தாசிகள்கிட்ட போகிறது, இப்படியெல்லாம் இருந்தார். இப்படி இருக்கிறவர் இதனால் என்ன, இவருக்கு ஏதோ ஜென்மாந்திர புண்ணியத்தினால தான் இத்தனை ஐஸ்வர்யம் இருக்குது. ஒரு கோடீஸ்வரா ஒருத்தர் இருக்கா, ஏதோ அவர்களுக்கு ஐஸ்வர்யம் இருக்குது அப்படின்னா அது எதனால? ஏதோ பூர்வ புண்ணியத்தினால தானே அது கிடைக்கிறது.
எல்லாருக்கும் கிடைச்சிருதா என்ன? இப்படி பூர்வ புண்ணியத்தினால கிடைச்ச அந்த பொருளை நல்ல விதத்தில் செலவழித்து இப்போ திருப்பி இன்னும் புண்ணியத்தை ஈட்டிக்காத இவர் வேண்டாத கெட்ட வழியிலெல்லாம் செலவழித்து செலவழித்து எல்லாத்தையும் விரயம் பண்ணிட்டு இருக்கார். இந்த கடிகாபுரியில் இப்படி ஒருத்தர் பணக்காரர் இருக்காரா? அதே ஊரில் ஒரு பாரத்வாஜ கோத்திரத்தை சேர்ந்த ஒரு வேதியர், ஏழை அந்தணர். இவர் ஏழையாக இருந்தால் கூட தியாகேச பெருமான்ட்ட அளவில்லாத பக்தி, சிவபக்தி. அதனால் இவர் என்ன பண்ணுறார், பல தர்மங்களை பண்ணுறார். அவர்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதில் அந்த ஊருக்கு யாரான தரிசனத்துக்கு வந்தால் யாத்திரைகளுக்கு அவர்களுக்கு சாப்பாடு போடுறது, அவர்களுக்கு தங்கறதுக்கு வீட்டில் தன்னோட குடிசை தான், அந்த குடிசையில இடம் கொடுக்கறது, இப்படிலாம் பல விதத்துலேயும் அவர் திருப்பணி பண்ணிட்டு இருக்கார், கைங்கரியம் பண்ணுறார், தொண்டு பண்ணுறார். ஒரே ஊரில் இருக்கா ஒருத்தர் ஒரேடியாக கோடீஸ்வரர் ஒன்றும் பண்ணலை, ஒருத்தர் பரம ஏழை, ஆனால் இத்தனையும் பண்ணுறார். இதுலேருந்து ஒன்று தெரியுறது நமக்கு படிப்பினை. அதனால் நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ணணும் அப்படின்னாக்க அதுக்கு பொருள் இருந்து தான் வேணுங்கிற அவசியம் இல்லை. பொருள் இல்லாதவாளுக்கு கூட அருள் இருந்ததுன்னா, மனசு இருந்ததுன்னா பண்ணிடலாம் அப்படின்னு. அப்போ பொருள் இருந்து அந்த அருளும் இல்லை மனசும் இல்லைன்னா எத்தனை இருந்தாலும் பண்ண முடியாது அப்படின்னு தெரியுது. இப்படி ரெண்டு பேரும் இருக்கா இல்லையா? பார்த்தார் தியாகேஷ பெருமான், இப்படி ரெண்டு பேர் இருக்காளே அப்படின்ட்டு இவர் தர்மம் பண்ணுறதுக்கு இவர்கிட்ட அத்தனை பொருளும் இருந்ததுன்னா இன்னும் நிறையா தர்மம் பண்ணுவார். அதனால் ரெண்டு பேருக்கும் அருள் செய்யறதுன்னு நினச்சார். அதனால் என்ன பண்ணார், ஒரு நாளைக்கு ஒரு சிவயோகி வடிவத்தில் தியாகேஷ பெருமான் வந்து அந்த பெரிய கோடீஸ்வரர் இருக்கார், அவர் வீட்டு வாசலில் நிற்கிறாப்புல நின்றுட்டு அவர்கிட்ட கொஞ்சம் மனசு, அவருக்கு இவர்கிட்ட கொஞ்சம் ஏதோ மரியாதை வருது, பேசி நிற்க. அப்போ சொல்கிறார், நான் ஆரூர்லேருந்து வரேன், அதனால் நீ உனக்கு ஒன்று சொல்கிறேன், நீ ஆரூருக்கு போ, நீ இந்த ஆரூரில் போய் பார்த்தேன்னு வச்சுக்கோ, நீ உன் ஊரில் இருக்கிற விலை மாதர்லாம் தாசிகளை விட இனிமேல் தேவலோகத்து மாதர்கள் மாதிரி இருப்பா, அப்படிலாம் அங்கே இருக்குது, அதனால் நீ அங்கே போனீன்னா ரொம்பவே நன்னா உன்னோட சந்தோஷத்தை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டோன்னே இந்த விசாகனுக்கு ஆச்சரியம் இருந்தது. ஓ, அப்படி ஒரு இடம் இருக்கா, போகணுமா அப்படின்னு உடனே சொன்னார். ஆனால் அங்கே ஒரு கண்டிஷன், நீ அந்த ஊருக்கு போனீன்னா கமலாலயம்னு நீர்நிலை இருக்குது, அதில் குளித்து அங்கே இருக்கிற தியாகேச பெருமானை தரிசனம் பண்ணிட்டு போனாதான் அந்த விலை மாதர்கள்லாம் உன்னை வீட்டுக்குள்ளே விடுவா, நீ அப்படி பண்ணி பாரு அப்படிங்கிற. இதனால என்ன பண்ண, இந்த விலை மாதர் ஆசையில் இவர் வந்து கமலாலயத்தில் நீராடிட்டு தியாகேச பெருமான் முன்னால் வந்து விசாகன் நின்னார். பார்த்தார், என்ன ஆச்சு? அவ்வளோதான். இந்த அறியாமை அஜ்ஞானம்ங்கிறது மோகம்ங்கிறது இருக்கிற இடம் தெரியாத போயிடுதான். போயிட்டு சே, இப்படி ஒரு தியாகேஸ்வரர் பார்த்ததுக்கு அப்புறம் இனிமேல் இதை விட அழகான ஒரு பொருள் எங்கேயானு இருக்கா, இதில் கிடைக்கக்கூடிய இன்பத்தை விட வேறு ஏதானும் கிடைக்க முடியுமா அப்படின்னு இப்படி ஒரு இருந்தவருக்கு, மோகத்தில் மூழ்கி இருந்தவருக்கு, அஜ்ஞானியாக இருந்தவருக்கு அந்த கமலாலய தீர்த்தத்தோட ஸ்நானமும் தியாகேஷ பெருமானோட அந்த தரிசனமே ஞானத்தை கொடுத்துருத்து. அதுக்கப்புறம் அந்த ஊரை விட்டே போகல அவர். என்ன பண்ணார், தங்கிட்டே இருக்கிற செல்வத்தை முழுக்களும் இந்த ஆரூரில் தியாகேஷ பெருமானுக்கு திருப்பணி பண்ணுறது, அங்கே வர தொண்டர்களுக்கெல்லாம் செய்கிறது அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறது. இந்த வேதியர் வராரு இல்லையா, ஏழை அந்தணர் வராரே கோவிலுக்கு வரத்தே, அவரை பார்த்துட்டு இவர் இந்த ஊர்க்காரங்கிறது தெரியுமே, உடனே என்ன பண்ணான்னு, தங்கிட்ட இருக்கிற செல்வம் முழுக்களும் உங்ககிட்டயே கொடுத்துட்றேன், நீ தான் ரொம்ப நன்னா தர்மம் பண்ணின்னு இருக்க, எனக்கு இனிமேல் தியாகேஷ பெருமானை தவிர வேறு ஒன்றும் வேண்டாம், நான் அந்த கோவில்லையே இருக்கேன் அப்படின்ட்டு இந்த விஷாகன் அந்த கோவில்லையே தொண்டு செஞ்சுன்னு ஈசனுக்கு அடியராக இருந்துட்டார். இப்படி ஈசனோட அடியனாக இருந்து பொருள் இல்லாத ஆனாலும் கைங்கரியம் பண்ணியிருந்த தர்மம் பண்ணியிருந்த அந்த வேதியருக்கு அத்தனை செல்வம் வந்தது அப்படின்னா இவருக்கு வேணுங்கிற செல்வத்தையும் கொடுத்தார், அவருக்கு வேணுங்கிற அருளையும் கொடுக்கிறார். இதுதான் எல்லா பயன்களையும் கூட்டி வைப்பவர் அப்படின்னு. நமக்கு என்ன வேணும் எது வேண்டாம், யார்கிட்ட எது இருக்கணும் யார்கிட்ட எது இருக்கக்கூடாதுன்னு நமக்கு தெரியல, ஆனால் பரம்பொருளான சிவபெருமானுக்கு தெரியுது. இப்படி பல விதத்திலையும் அருள் செய்யக்கூடியவர், பலருக்கும் அருள் செய்யக்கூடியவர் பெருமையை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.